மொழி வந்து உங்களுக்கு இது வந்து பல்லவ கிரந்தம்னு சொல்லுவாங்க. இந்த பல்லவ கிரந்தம் தான் மலாய் மொழிக்கும், மலாய் மொழி இன்னைக்கு அந்த ஒளி இருக்குதுல, தாய்லாந்தினுடைய எழுத்து வடிவம் பார்த்துருக்கீங்களா, பல்லவ கிரந்தம் தான். தெற்காசிய நாடுகள் முழுக்க இருக்கிற பண்பாடு என்பது நம்மும் கொடுத்த பண்பாடு தான். கிபி 4ஆம் நூற்றாண்டிலிருந்து 6ஆம் நூற்றாண்டு வரை இருக்கின்ற அந்த மகேந்திரவர்ம பல்லவர், நரசிம்ம பல்லவர் முழுக்க முழுக்க பரப்பியிருக்கிறாங்க. முழுக்க இந்தோனேஷியாலாம் தமிழினுடைய பண்பாடுகள், Tamil கலாச்சாரங்கள், மலேசியாவில் கடாரம் கொண்டான் அந்த கல்வெட்டுகள்லாம் மறைக்கப்படுது. அவர்கள் ஒத்துக்கொள்ள மறுக்கிறாங்க. மலேசியாவில் தமிழர்கள் வந்து கூலிகளாக நினைக்கிறார்கள் தவிர தமிழர்கள் கடலோடிகள், மிகப்பெரிய நாவ தேசிய ஒரு கப்பற்படையை சோழ மண்டல கடற்கரை என்ற அந்த வங்காள விரிகுடா கடலையே ஒரு ஏரியாக வைத்தவன் சோழன். அதையெல்லாம் மறுக்கிறாங்க ஆராய்ச்சியா. அதற்கு நிரூபிக்கிற வேலை கிடைத்த கல்வெட்டு இந்த கல்வெட்டு. இந்த மாதிரி 2 கல்வெட்டு கிடைச்சிருக்கு. நான் உங்களுக்கு காட்டுறதுக்காக ஒன்று கொண்டு வந்தேன். நெக்ஸ்ட் வந்த இது Tamil கல்ச்சரில் வந்து இதனுடைய ஆராய்ச்சியினுடைய ஒரு இது, அந்த இதழ் எப்படி இருக்கு என்பதற்கான உதாரணம். எப்படி வந்திருக்கும்னு கேட்பீங்களே, அதற்கான உதாரணம் இங்கே பாருங்க. அதில் சேவி தனநாயக அடிகளார் ஒரு ஈஸி கவுண்டன் வச்சிருக்காரு. இந்த மாதிரியான கட்டுரைகள்லாம் இருக்கிற ஒரு கண்டென்ட் மிக மிக ஆங்கிலத்தில் வந்த இதழ், ஆங்கிலத்திலே தமிழை பற்றி வந்த இதழ், இதுதான் ஆங்கிலேயர்கள் கொண்டு போயிருக்குது. நெக்ஸ்ட் அதோட முடிச்சிடறேன் நான். நெக்ஸ்ட் இதுதான் வந்து உங்களுக்கு அயல் நாட்டு Tamil கல்வி எப்படி வளர்ந்தது என்பதற்கான மிகப்பெரிய அடித்தளம். உங்களுக்கு Tamil ஸ்டடீஸ் பாருங்க எப்படி இருந்தது, Tamil studies in French, Tamil studies in Dutch, Tamil studies in German, Tamil studies in contribution to Britain, Tamil studies Czechoslovakia, Tamil studies Russia, Tamil studies United States of America USA. Then அப்படியே பாருங்க பியாண்ட், அப்படியே Tamil VI சுப்பிரமணியுடைய கட்டுரை இப்படி வந்துகிட்டு இருக்கு. மிகப்பெரிய விஷயம். அயல்நாட்டு Tamil கல்வி வளர்த்தெடுக்கணும்னா துறைகளை தொடங்க வேண்டும் என்றால் இந்த அடிப்படை ஆதாரம் இல்லாமல் அசைக்க கூட முடியாது. இதை பற்றி இந்த மாநாட்டில் எத்தனை பேர் தெரிஞ்சிருக்கிறாங்க, ஆர்வப்படுறாங்கன்னு தெரியல. இதுதான் அடிப்படையாக தேவை. நாம் வந்து வேற என்ன சொல்ல, நம்ம தேவை கொடுத்துட்டு இருக்கோம் பாருங்க. இதுதான், அவ்வளவுதான். நன்றி, வணக்கம். கேள்விகள் தானே? கேள்விகள்.
நான் மலேசியாவிலிருந்து வந்திருக்கேன். என்னோட பேர் தனபாலன். என்னோட ஆய்வு கட்டுரை வந்து வரக்கூடிய 27ஆம் தேதி சமர்ப்பிக்கிறேன். ஸோ நீங்கள் சற்று முன்பு சொன்ன அந்த அதாவது கல்வெட்டுகள் வந்து மறைக்கப்படுது அப்படின்னு சொல்லும்போது அதே போல் நாங்களும் வந்து எதிர்நோக்கி இருக்கோம். ஏராளம் வந்து மறைக்கப்பட்டுட்டு இருக்குது, நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அதை பற்றின நான் விவரங்களும் நான் கொடுத்துருக்கேன். மலாய் மொழியின் வரலாறும் தமிழர்களின் பங்கும். பல்லவராஜ காலத்தில் வந்து தமிழர்கள் உருவாக்கி கொடுத்த மொழி தான் மலாய் மொழி அப்படின்றத அகரம் மாத இதழில் என்னுடைய ஆய்வு கட்டுரை இதில் வந்திருக்குது.
மலாய் மொழியில் வந்துட்டு ஏறக்குறைய வந்து 300 சொற்கள் நேரடியாகவே பயன்படுத்துகிறாங்க அப்படின்றதையும் அந்த ஆய்வு சுருக்கத்தில் நான் அனுப்பியிருக்கிறேன். நன்றி, வணக்கம்.
எங்களுடைய பேராசிரியர் சஞ்சீவ் அவர்கள் 500 சொற்கள் மலாய் மொழிக்கும் Tamil மொழிக்கும் தொடர்பு இருப்பதாக புத்தகமே போட்டிருக்காரு. அது என்னிடம் இருக்கிறது. தங்களுக்கு தேவை என்றால் நான் அணுகவும். சஞ்சீவி அவர்கள் Tamil மலாய் சொற்களை கெடாய் கடை இந்த மாதிரி நிறைய போட்டிருக்காரு.
நன்றி. ஆமாம்,
நன்றி. உங்களுடைய ஆராய்ச்சிகள் வளர்க்கப்படணும். ஏன்னா அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, தமிழர்களுக்கு என்னமோ நம்ம வந்து காலனியத்தினால் கூலிகளாக கொடுமை செய்யப்பட்டவர்கள் தான் நம்ம. நமக்கென்ற மிகப்பெரிய மொழி வரலாறு பின்னெல்லாம் உண்டு. 500 ஆண்டுகளுக்கு ஒரு ஆங்கிலேயர்கள் நமக்கு ஒன்றும் கற்றுத்தரல. 300 ஆண்டுகள் முன்னாடி மலாய்க்காரெல்லாம் எங்கேயுமே இல்லை. அதை நம்மவர்கள் ஒற்றுமையின்மையால் நம்ம அதை சேர்த்து கொண்டிருக்கிறோம். துணிவோடு ஐயாவை போன்ற முயற்சிகள் தொடர வேண்டும். நம்முடைய ஆவணங்களை பாதுகாக்க வேண்டும்.
என்னோட தலைப்பு வந்துட்டு செம்மொழியின் செழுமை ஒரு ஆய்வு, உலகத்தில் Tamil மொழி தான் முதல் மொழி அப்படின்றத ஆதாரத்தை நிரூபிக்கிறேன்.
ஆ ஆ நன்றி
உலகன்ற ஒரு பொருளுக்கு 91 சொற்கள், நிலவுன்றது 76 சொற்கள், கடவுன்றது 90 சொற்கள். இப்படி இன்றைக்கு வந்து யானை என்பது 20 சொற்கள் என்று நான் பத்திரிகையில் படித்தேன் நான். அதே போல் அகராதிகளை தனித்தனியாக பிரித்து ஓர் எழுத்து சொற்களிலிருந்து 7 எழுத்து சொற்கள் வரும் பிரிச்சிருக்கிறேன். ஓர் எழுத்து சொற்கள் 64 சொற்கள் இருக்குது. அதில் இம் என்ற எழுத்தும் ஓர் எழுத்து சொல்லாக பயன்படுத்தலாம்னு நான் கொடுத்துருக்கேன். அது மீறிய விரிவான விளக்கங்கள் நாளைக்கு வந்து நீங்கள் பார்க்கலாம் 27ஆம் தேதி.
நன்றி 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 நன்றி. வணக்கம் வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
செப்பு மொழி 18 உடையாள் என்று செந்தமிழ் சாரதி பாரதி பாடிய பரதகண்ட மொழிகளில் தென்தமிழ் தான் முதலில் அகராதி கண்டது, மாநாடு கண்டது என்ற தகவல்களெல்லாம் ஆய்வாளர் சொல்லியிருக்கிறீர்கள். ஆனால் மலேசியா ஒரு பெரிய பெருமையை தட்டி கொண்டு சென்று விட்டது. முதல் மாநாட்டை கண்டவர்கள் மலேசியா. என்ன?
அந்த கருத்து தான் என்னுடைய கட்டுரையினுடைய மையப்பொருளே. நீங்கள் தாமதமாக வந்தீங்க, ஆரம்பத்தில் தான் சொன்னேன் நான். மலேசியா தான் முதல் வந்து Tamil மாநாட்டை நடத்தியது, அந்த பெருமை மலேசியாவுக்கு தான் உண்டு சொன்னேன். அது உண்மையான கருத்து, வரவேற்கிறோம்.
தற்காலத்தை தொகுப்பு நூல் ஏதாவது வெளியிட்டிருக்காங்களா? அதை பற்றி உங்களுக்கு அதை பற்றி செய்தி.
தற்காலத்தில் நம்ம வந்து ஒன்றும் பெரிய தொகுப்புகள் வரல. 1966 Tamil அப்ராட் ஸ்டடீஸ் என்று டீட்டெயில்டாக தொகுத்திருக்கார். நம்ம 66லிருந்து இன்றைக்கு என்ன 2010 வரை இது தொடர்பான அயல்நாட்டு Tamil கல்வி தொடர்பான ஒரு சொல்லக்கூடிய அளவிற்கு ஒரு தொகுப்பு வரலன்னு தான் என்னுடைய கருத்து. வந்திருந்தால் நீங்கள் சொல்லலாம். ஆனால் நம்ம அதை தொடங்கணும். நம்ம உலகை தமிழ் சங்கம் ஒன்று தொடங்கினாங்க, அது வந்து இன்னும் அப்படியே இருக்குது. அப்பப்போ அலுவலர்கள் வர்றாங்க, சம்பளம் காலியாகுது, இதாகவே தவிர பணிகள் நடந்த பாடில்லை.
Tamil பல்கலைக்கழகத்தில் அயல்நாட்டு Tamil துறைன்னு ஒன்று இருக்குயா, அதனுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குன்னு தெரியுமா உங்களுக்கு?
இருக்கு இருக்கு, நல்லா இருக்கு. அயல்நாட்டு Tamil கல்வித்துறைன்னு தஞ்சை பல்கலை இருக்குது. அவர் ஒரு தொகுப்பு போட்டிருக்காங்க. அயல்நாட்டு Tamil கல்வி ராஜாராம் அவர் ஐயா போட்டிருக்காங்க. அது அயல்நாட்டு Tamil இலக்கணம்னு கார்த்திகேயன் போட்டிருக்காங்க. ஆனால் அந்த அயல்நாட்டு Tamil கல்வித்துறை இன்னும் வீரியமாக செயல்படலை. உலகத் தமிழர்களை ஒருங்கிணைக்கின்ற ஒரு மையமாக அது இன்னும் உருப்பெறணும். அதற்கு பல காரணங்கள் இருக்கலாம். அது நம்ம ஒரு நிமிஷத்தில் பேசுகிற விஷயம் கிடையாது.
நீங்கள் ஒரு நிமிடத்துலையா அந்த வீரியமாக செயல்படணுங்கிறத கருத்தை மட்டும் ஒரு நிமிடத்தில் சொன்னீங்கன்னா நல்லா இருக்குங்க. ஏன்னா அதாவது எப்படி செயல்படலாம் இந்த தமிழ்நாட்டு கல்வியை, அதை ஒரு நிமிடத்தில்.
என்னங்கய்யா? அதாங்கய்யா, இப்போ முதல்ல அங்கே வந்துங்கய்யா முதல்ல பேராசிரியர் நிரப்பப்பட வேண்டும், தகுந்த பேராசிரியர். அங்கே ஒருத்தர் தான் இருக்கார் நினைக்கிறேன். இப்போ ஒரு அயல்நாட்டு கல்வித்துறை என்று சொன்னீங்கன்னா அங்கே வந்து உலகளாவியத்தினுடைய பிரதிநிதிகள் இருக்கணும், பல மொழி தெரிஞ்சவங்க இருக்கணும். Tamil மட்டுமே தெரிஞ்சிருக்க முடியாது. தமிழும் ஜப்பானியமும் தெரியணும், தமிழும் பாலியும் தெரியணும், தமிழும் சமஸ்கிருதமும் தெரியும், தமிழும் ஜெர்மனும் தெரியணும். அயல்நாட்டு அறிஞர்கள்லாம் இங்கே ஒருங்கிணைக்கணும். இப்படி அது வந்து ஒரு நிமிடத்தில் சொல்கிற விஷயங்கள் கிடையாது. அது மிக வந்து விரிவாக உட்கார்ந்து ஒரு தொலைநோக்கோடு திட்டமிடக்கூடிய விஷயம். வி. சுப்பிரமணிய ஐயா இது தொடர்பாக இந்த இந்த துறையை தொடங்கும் பொழுது என்ன டார்கெட் வச்சாரோ அதை பின்பற்றினா போதும். அவரை விட நம்ம பெரிய அறிஞர், அவர் தான் அதுக்கு எல்லாத்துக்கும் காரணம். Tamil பல்கலைக்கழகத்தை ஒரு கனவு மையமாக தொடங்கினார். அவருடைய தொடக்கத்தை நாம் நிறைவு செய்திருக்கிறோமா? அதுதான் மெயின். அவரை ஃபாலோ பண்ணால் போதும். நம்ம ஒன்றும் புதுசாக கண்டுபிடிச்சிட முடியாது. அவர் சேகரித்த அறிவு, அவர் சேகரித்த அனுபவங்கள்லாம் ஏராளம். அவரை ஃபாலோ பண்ணால் போதும், நம்ம உலகில் வென்றெடுக்கலாம். அவர் தான் திராவிடிய பல்கலைக்கழகம்னு அந்த நோக்கத்தில் தான் கொண்டு வந்தார். குப்பத்தில் எவ்வளோ பெரிய சாதனை தெரியுங்களா அது? ஒரு கர்நாடகரையும் ஒரு தெலுங்கர்களையும் ஒரு இணைத்து ஒரு இடத்துல ஒரு தனி மனிதன் கொண்டு வராருன்னா மிகப்பெரிய ஒரு செயல். அவரெல்லாம் இன்றைக்கு இல்லை, இருக்கிறதா நம்ம நினைக்கிறோம். நம்ம அவருடைய பணிகளை நாம் தொடர்ந்தால் போதும், தமிழில் மறுமலர்ச்சி பெறும். ஒரே பேரில் சொல்றதா இருந்தா.
நன்றி நன்றி.
உங்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். என்னுடைய உரை ஒரு 15 நிமிடங்கள் அல்லது 15 நிமிடங்களுக்குள் அமைத்துக் கொள்கின்றேன். எனக்கு ஒன்றும் தூண்டுதல் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஆகவே உங்களுடைய வேண்டுகோளுக்கிணங்க என்னை பற்றி அவர் சொல்லிவிட்டார். இருந்தாலும் ஒரு சிறு அறிமுகம். என்னுடைய தலைப்பு சிங்கப்பூர் Tamil கல்வியில் பாடநூல் உருவாக்கம் என்பது. பொதுவாக 50-60களில் சிங்கப்பூரில் எழுதப்பட்ட பாடநூல்கள் எதுவுமே இல்லை. நாங்கள் பெரும்பாலும்